வணக்கம் நண்பர்களே! இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய வேலைவாய்ப்பில் பார்த்தீங்கன்னா, இலவச தங்குமிடம், அது மட்டும் இல்லாமல் இலவச உணவும் வழங்கப்படுதுன்னு சொல்லியிருக்காங்க. இந்த வேலைக்கான முழு தகவலை இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். எந்த நிறுவனத்தில் இருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு தகவலை நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, ட்ரன் ஆட்டோ பார்ட்ஸ் பிரைவேட் லிமிடெட் நிறுவனத்தில் இருக்கக்கூடிய ஒரு அருமையான வேலைவாய்ப்பு தகவலை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த வேலைக்கு முயற்சிக்கிறவங்க என்ன கல்வி தகுதி இருக்கணும் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, பத்தாம் வகுப்பு, பன்னிரெண்டாம் வகுப்பு, ஐடிஐ, டிப்ளமோ, பிஇ மற்றும் எனி டிகிரி முடித்தவங்க இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இந்த வேலையை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, ஃப்ரெஷர் அண்ட் எக்ஸ்பீரியன்ஸ் ரெண்டு பேருமே இந்த வேலைக்கு தேவைப்படுதுன்னு சொல்லியிருக்காங்க. எக்ஸ்பீரியன்ஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, இரண்டு வருடத்துலேருந்து ஐந்து வருடம் வரைக்கும் அனுபவம் உள்ளவர்கள் இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இந்த நிறுவனத்தில் நமக்கான வேலைவாய்ப்பு பார்த்தீங்கன்னா, P D C operator, helper, maintenance, C N C மற்றும் விஎம்சி ஆப்ரேட்டரில் நமக்கான வேலைவாய்ப்புகள் இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. வேலைக்கான பெனிஃபிட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, இலவச தங்குமிடம் நமக்கு வழங்கப்படுது. அது மட்டும் இல்லாமல் இலவச உணவு வேலை நேரங்களில் நமக்கு வழங்கப்படும் என்பதும் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த வேலைக்கான சம்பளத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, பதினாறாயிரத்துலேருந்து அதிகபட்சம் பார்த்தீங்கன்னா பத்தொம்போதாயிரம் வரைக்கும் நமக்கான மாத சம்பளம் இருக்கும் என்பது கொடுக்கப்பட்டிருக்கு. சம்பளத்தை பொறுத்தவரையில் உங்களுடைய கல்வி தகுதி, அது மட்டும் இல்லாமல் எக்ஸ்பீரியன்ஸை பொறுத்து இருக்கும் என்பதும் தெளிவாக கொடுத்துருக்காங்க. இந்த நிறுவனத்தில் ஓவர் டைமும் அவைலபிள் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. விருப்பம் இருக்கவங்க ஓட்டி பார்க்க முடியும் என்பதும் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த நிறுவனத்தில் டியூட்டி ஹவர்ஸ் பார்த்தீங்கன்னா எட்டு மணி நேரம் மட்டுமே வேலை நேரமாக இருக்கும். ரொட்டேஷனல் ஷிஃப்டாக இருக்கும் என்பதும் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த நிறுவனம் எந்த பகுதியில் அமைஞ்சிருக்கு, நமக்கான வேலை வாய்ப்பு எங்கே இருக்கும் அப்படின்றத பார்க்கும்போது சென்னையில் திருமுடிவாக்கத்தில் தான் இந்த நிறுவனம் அமைஞ்சிருக்கு. நமக்கான வேலை வாய்ப்புகளும் இங்கே தான் இருக்கும். வேலைக்கான மேலும் தகவல் நம்ம எளிமையாக எப்படி தெரிஞ்சிக்க முடியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கொடுத்துருக்கக்கூடிய நம்பருக்கு ஃபஸ்ட்டு கால் பண்ணுங்கள். கால் பண்ணிவிட்டு இந்த நிறுவனத்துடைய பேர் என்ன, நமக்கான டேக் ஹோம் சேலரி எப்படி இருக்க போகுது அப்படின்ற முழுமையான தகவலை நீங்கள் கேட்டு தெரிந்து கொள்ள வேண்டியது அவசியம். இந்த வேலைவாய்ப்பு தகவலை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் யாராச்சும் வேலைவாய்ப்பு தேடின்னு இருந்தால் அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளுடைய வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்லேயும் ஜாயின் பண்ணிக்கோங்க. லிங்க் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். Thank you friends.